வணக்கம் நண்பர்களே. கவிஞர் கயல் அவர்களின் ஆதிவாசிகள் நிலத்தில் போன்சாய் என்ற கவிதை புத்தகத்திலிருந்து ஒரு கவிதை. கவிதை வாசிப்பது துரை.திவ்யா. கவிதையின் தலைப்பு: விபத்துக்கு பின் சாலையில் கிடக்கும் கவனிப்பாரற்ற நிமிடங்கள். இறைவன் அருகமர்ந்து பேசுதல், சுயபிம்பங்கள் உடைதல், செய்த துரோகத்துக்கு நடுங்கல், நிறைவேறா கனவுகளுக்கான ஏங்குதல், கிடைக்கவே இல்லாமல் போகப் போகிற முத்தத்துக்காய் சபிக்கப்பட்டதாய் உணர்தல், பகிராத பாவத்தை கண்ணீரால் கரைத்தல், பேசியிரா அன்பின் சொற்கள் எண்ணி அவமானமுறுதல், ஆற்றுப்படுத்தாத நட்பின் வலியொன்றினை துயரோடு ஏந்துதல், இணையின் மடி சாய்ந்து பார்த்தே இராத நிலவை நினைத்தல், தள்ளாடும் பெற்றவர் கரங்கள் பற்றி கன்னத்தில் வைத்தறியா கருணையின்மைக்கு நாணுதல், நொடி நொடியாய் இரத்தல். நன்றி.